இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி சமன்பாடு இறுதிக்கட்டத்தை நோக்கி திமுக தேமுதிகவை தன் கூட்டணியில் சேர்த்துக்கொள்ள தீவிரமான பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அமைச்சர் ஏ வி வேலு தொடர்ந்து பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து ஏழு தொகுதிகள் மற்றும் தனிப்பட்ட இரண்டு தொகுதிகள் என செவன் பிளஸ் டூ டீல் பேச்சு நடக்கிறது. இது காங்கிரசின் ஸ்ட்ராங் ஹோல்டை குறைக்குமா? திமுக கூட்டணி இதுவரை மிகவும் பலமாக மாறுமா? இன்றைய வீடியோவில் இந்த மாபெரும் அரசியல் கணக்கின் முழு விவரம் பகுப்பாய்வு. செவன் பிளஸ் டூ டீல் எப்படி பங்கிடப்படுகிறது? தேமுதிகவுக்கான தற்போதைய பேச்சு. தேமுதிக கட்சிக்கு ஏழு தொகுதிகள், தலைவர்களுக்கு தனி. பிரேமலதா மற்றும் விஜய் பிரபாகரனுக்கு தனியே இரண்டு தொகுதிகள், மொத்தம் ஒன்பது தொகுதிகள். கூடுதல் ஊக்கம், தேர்தல் செலவில் திமுக உதவி. பிரேமலதாவின் லாஜிக்: அதிமுக பாஜக கூட்டணியில் வெற்றி வாய்ப்பு குறைவு, தவெக பலம் சந்தேகம். எனவே வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ள திமுக கூட்டணி சிறந்தது. தேமுதிகவின் அரசியல் யாத்திரை எங்கிருந்து எங்கே? இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அதிமுக கூட்டணி வாக்குறுதிகள் நிறைவேற்றாததால் விலகல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி நாலு வரை நடுநிலை, பாஜக தவெக உடன் பேச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஊகம், திமுக கூட்டணி. முக்கிய காரணம் விஜயகாந்தின் மறைவுக்கு பின் உருவான அனுதாப அலை வாக்காக மாற வெற்றி கூட்டணி தேவை. காங்கிரசுக்கு சவால், அவர்களின் தொகுதிகள் குறையுமா? திமுக கூட்டணியில் தேமுதிக வருவதால் ஏற்படும் சங்கிலி விளைவு. காங்கிரஸ் கோரிக்கை முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தொகுதிகள். திமுக நிலைப்பாடு அதிகபட்சம் இருபத்தி எட்டு தொகுதிகள். புதிய சிக்கல், தேமுதிகவுக்கு ஏழிலிருந்து பத்து தொகுதிகள் கொடுத்தல், காங்கிரசுக்கு கிடைக்கும் தொகுதிகள் மேலும் குறைப்பு, இருபத்தி எட்டில் இருந்து இருபது முதல் இருபத்தி ரெண்டாக. காங்கிரஸ் டைலாமோ, தொகுதிகள் குறைவு என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் திமுகவை விட்டு வெளியேற தேசிய அளவில் தகுதியில்லை. திமுக கூட்டணியை விட்டு வெளியேறுவதற்கான சூழல் காங்கிரசுக்கு இல்லை. திமுகவின் மாஸ்டர் ஸ்ட்ரோக் கை கழுவுதல் ஏன்? திமுகவின் மூன்று போர் நோக்குகள். முதலாவது, அதிமுக கூட்டணியை தள்ளாட வைத்தல். தேமுதிக அதிமுக கூட்டணியில் இருந்து விலகியதால் அதிமுக முக்கிய கூட்டணி கட்சியை இழந்தது. இப்போது அவர்களை திமுக கூட்டணியில் சேர்த்தால் அதிமுக முழுமையாக தனிமைப்படும். இரண்டாவது, காங்கிரசின் கோரிக்கையை குறைத்தல். தேமுதிக வந்தால் காங்கிரசின் பேரம் பேசும் பலம் குறையும். தொகுதி பங்கீட்டில் திமுகவுக்கு மேலோங்கும் நிலை. மூன்றாவது, வெற்றி சாத்தியத்தை அதிகரித்தல். தேமுதிக கொண்டு வரும் அனுதாப வாக்குகள் மற்றும் திமுக கூட்டணியின் ஏற்கனவே உள்ள பலம், மொத்தம் ஒட்டுமொத்த வெற்றி வாய்ப்பை அதிகரிப்பது. கைகோர்த்தல் நடக்குமா? அடுத்த சில நாட்களில் முடிவு. உறுதியாக வாய்ப்பு. தேமுதிக திமுக கூட்டணியில் சேருவதற்கான ஆதாரங்கள் அதிகம். காங்கிரசின் எதிர்வினை. தொகுதி பங்கீடு பேச்சில் கடுமையான நிலைப்பாட்டை காட்டலாம். ஆனால் இறுதியில் சமரசம் செய்து கொள்ள வேண்டியிருக்கும். அதிமுக பாஜக பக்கம் இது ஒரு பெரிய அடி. திமுக எல்லா கட்சிகளையும் வாங்குகிறது என்ற பிரச்சாரத்தை தொடங்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுக கூட்டணியின் பரந்த முன்னணி விசஸ் அதிமுக பாஜக தவெக கூட்டணியின் தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னணியாக இருக்கும்.
உங்கள் கருத்து? தேமுதிக திமுக கூட்டணியில் சேர்வது திமுகவுக்கு நல்லதா? காங்கிரஸ் இந்த நிலையில் என்ன செய்ய வேண்டும்? சமரசம் செய்து கொள்ள வேண்டுமா? செவன் பிளஸ் டூ தொகுதிகள் தேமுதிகவுக்கு போதுமானதா? கமெண்டில் உங்கள் பார்வையை சொல்லுங்கள்.